ஹை ஹலோ யூபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெலைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க நேற்று தங்கத்தொடர் விலையும் வெளி விலையும் குறைஞ்சிருந்தது அதனை தொடர்ந்து இன்றைக்கும் தங்கத்தொட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் இன்றைக்கி வெளியுடவிலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெளி விலை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஒரு கிராமுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ஒரு சவரனுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ்டில் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ஒரு கிராமுக்கு இன்றைக்கி முப்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோடய விலை அறுபதாயிரத்தி எழுநூற்றி இருபது ஒரு சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்து ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பது ஒரு சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கே குறைஞ்சிருக்குங்க